கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று ஞானியாகிய சாலமோன் எழுதுகிறார். நம்முடைய வழிகளிலெல்லாம் நாம் தேவனை எப்படி நினைக்க வேண்டுமென்று முந்தைய வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் நம் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து நாம் அவரை நினைக்க வேண்டும் என்று அங்கு குறிப்பிடுகிறார். நமக்கென்று தேவன் ஒரு வழியை வைத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதையை தேவன் நியமித்திருக்கிறார். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை உயர்த்துவார் என்று. ஆகவே நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதை உண்டு. அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கை என்னும் பாதையிலே நாம் யாரை நினைக்கிறோம், யாரை நம்பி இருக்கிறோம் என்பதை தேவன் உற்று கவனிக்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் நாம் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார், நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய நடைகள் சுய புத்தியை சார்ந்து கொண்டு மாறி மாறி விகாரப்படுகிறதா இருக்கிறது. ஜீவ மார்க்கத்தை நாம் சிந்தித்து கொள்ளாதபடிக்கு மதியினமான காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படுகிறது. மனுஷனுடைய மதியினம் நம்முடைய வழியை, அவனுடைய வழியை தாறுமாறாக்கும். என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கள் அடையும் என்று நீதிமொழி பத்தொன்பது மூணிலே வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நான் தேவனை தான் சார்ந்திருக்கிறேன், தேவனை தான் நம்பியிருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை என்று நாம் கேள்விகள் எழுப்பலாம். நாம் கர்த்தருடைய வழிகளிலே நடக்கிறோமா? நம்முடைய வழிகளிலெல்லாம் தேவனை நம்பியிருந்து அவரை நினைக்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லாதபடி நம்முடைய மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கள் அடையாதபடி நாம் நம்முடைய வழிகளை சீர்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். ஆகவே நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் அவர் ஒருவரே. ஆக ஆகவே நம்முடைய வாழ்க்கைகளை, நம்முடைய வழிகளை நாம் தேவனுக்கு அர்ப்பணித்தவர்களாய் நாம் நடக்க வேண்டும். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரத்திலே ஆசா தன் தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்கிறான். அவன் தேவனை தேடினதினாலே அவனுடைய காரியம் வாய்த்தது என்று வாசிக்கிறோம். பின்பதாக சேரா அவனுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வருகிறான். அப்பொழுது ஆசா தன்னுடைய சுய புத்தியை சார்ந்து கொள்ளாமல் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த ஜனக்கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று அங்கு முழுவதுமாக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை சார்ந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். அதற்கு தேவன் அவர்களை, அந்த எதிராய் வந்தவர்களை முறியடித்தார். அவர்கள் ஓடி போனார்கள். கர்த்தருக்கும் ஆசாவுனுடைய சேனைக்கு முன்பதாக அந்த எதிரிகள் நொறுங்கி போனார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாய் இருக்குமானால் நம்முடைய சத்துருக்களும் நம்மோடு சமாதானமாகும்படி செய்வார். இல்லையென்றால் அவர்களை நொறுங்கி போக, சிதறுண்டு போக செய்வார். நம்முடைய வாழ்க்கை தேவனையை பிரியப்படுத்துகிறதாய், நம்முடைய வழிகளிலெல்லாம் நாம் அவரை நினைக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அவர் நம்முடைய பாதைகளை சீர்படுத்துகிறவராய், செவ்வைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவ கரம் கூட இருக்கிறதா இருக்கும். நம்முடைய வழிகளிலெல்லாம் அநேகருக்கு ஆசீர்வாதமான பதி பாதைகளாய் மாறி போகும். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் சுய புத்தியை சார்ந்து கொள்ளாதபடி கர்த்தர் மேலே முழு நம்பிக்கை வைத்து அவரையே நினைப்போம். அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் பல வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிற தேவனுடைய கரங்களிலே எங்கள் வழிகளை அர்ப்பணிக்கிறோம். எங்களை உம்முடைய பலத்தால் இடைக்கட்டி எங்களுடைய வழிகளை செவ்வைப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் பயன்படுத்துங்க. எங்களுடைய வழிகள் உமக்கு பிரியமானதாகவே இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.